புவி வாழ்த்த வாழ்க. இன்றைய பதிவில் நாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவதாக, தூங்கி கிடக்கின்ற உயிரினங்கள் சூரியனின் ஸ்பரிசத்தால் எப்படி எழுந்து புத்துணர்ச்சியுடன் செயல்படுகின்றன என்பது நமது அன்றாட அனுபவமாக இருக்கிறது. தாவரங்களும் கூட இதற்கு விதிவிலக்கல்ல. சூரியனை வணங்காமல் சாப்பிடுவது கூடாது என வேதங்கள் கூறுகிறது. பருவங்கள் மாறுவதற்கு சூரியனே காரணமாக இருக்கிறார். அனைத்து உயிர்களின் ஆதாரமாக சூரியன் இருப்பதாக உபனிஷத்துகள் கூறுகிறது. அப்படிப்பட்ட சூரிய வழிபாட்டின் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். இரண்டாவதாக, நல்ல காரியங்களின் போது எப்போதும் முன்னோர்கள் ஒரு சில ஸ்லோகங்கள் கூறி வாழ்த்துவது வழக்கம். அதிலும் ஆன்மீகம் கொண்ட மூதாதையர்கள் நீ தொட்ட காரியமெல்லாம் அட்சய பாத்திரம் போல் வெற்றிகள் தொடரும் என்று வாழ்த்துவார்கள். அது எதுவாகினும் அன்பாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, சுப காரியங்களை வைத்து பிறரை வாழ்த்திய போதும் சரி, அட்சய பாத்திரமாய் அள்ள அள்ள குறையாத அளவிற்கு உங்களது அன்பும் செல்வமும் இன்பமும் வெற்றியும் பெருக வேண்டும் என்று கூறி வாழ்த்தினால் வாழ்த்திய நமக்கு மட்டுமன்றி வாழ்த்து பெற்ற நெஞ்சமும் இன்பத்தில் நிறைந்துவிடும். அத்தனை சிறப்புகளை பெற்றது அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். மூன்றாவதாக, தர்மர் செய்த தவறினால் பாண்டவர்களோடு சேர்ந்து திரௌபதியும் வனவாசம் சென்றாள். திரௌபதி மீண்டும் ஏன் சூதாட்டத்திற்கு சம்மதித்தாள் என்று எல்லோருக்கும் கேட்க தோன்றும். ஏனென்றால் திரௌபதி தர்மரே ஆனாலும் செய்த தவறுக்கு தண்டனை பெற வேண்டும் என்பதற்காகவே சூதாட்டத்தில் தோற்று போவோம் என்று தெரிந்துதான் வனவாசம் போவதை பந்தயமாக வைத்து விளையாட ஒப்புக்கொண்டாள். பிறகு சூதாட்டத்தில் தோற்று வனவாசம் புறப்பட்டார்கள். மகாபாரதம் உணர்த்தும் உண்மை என்ன தெரியுமா? தர்ம நெறியில் செல்பவர்களாக இருந்தாலும் அல்லது ஞானியாக இருந்தாலும் கூட செய்த தவறுக்கு தண்டனை பெற வேண்டும். ஆனால் தர்ம நெறியில் செல்பவர்கள் தண்டனை பெற்றாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு செல்பவர்களுக்கு இறைவன் அவர்களுக்கு துணையாக யாரை அனுப்ப வேண்டுமோ அவர்களை அனுப்பி தர்மத்திற்கு உதவி செய்வார் என்பதையும் எப்பொழுதும் தர்மத்திற்கே வெற்றி என்பதையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஸ்தினாபுரம் நாடு முழுவதும் அழிவதற்குரிய தீய சகுனங்கள் எங்கும் தோன்றியதைக் கண்டு பலர் பலபடியாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது நாரத முனிவர் கௌரவர்கள் சபைக்கு வந்து, இன்று தொடங்கி பதினான்காம் ஆண்டில் துரியோதனன் செய்த பெருந்தீங்கினால் கௌரவர்கள் குலமே அழியப் போகின்றது. அந்த அழிவிற்கு காரணமாய் இருப்பவர்கள் பீம அர்ஜுனர்கள் ஆவார்கள் என்று கூறி மறைந்து போனார். நாரதர் இவ்வாறு கூறி சென்றதை கேட்டு துரியோதனன், சகுனி, கர்ணன் முதலானோர் அஞ்சி துரோணரிடம் சரண் புகுந்தனர். அப்போது துரோணாச்சாரியார், பாண்டவர்கள் தெய்வாம்சத்தை சேர்ந்தவர்கள், பிறரால் வெல்ல முடியாதவர்கள். ஆனாலும் தஞ்சமடைந்த உங்களை கைவிட மாட்டேன், கடைசி வரை உங்களுடன் இருப்பேன் என்று ஆறுதல் கூறினார். திருதராஷ்டிரர் தன் புத்திரர்களின் எதிர்காலத்தை எண்ணி பெரிதும் கவலை கொண்டு அமர்ந்திருந்தார். அப்போது சஞ்சய முனிவர் அங்கு வந்தார். அவர் திருதராஷ்டிரரை பார்த்து, மன்னரே, மிகப்பெரிய நாடு போரில்லாமல் சூதாடியே கிடைத்துள்ளது. அந்த நாட்டிற்குரிய பாண்டவர்களும் பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் செய்ய போய்விட்டனர். இனியும் உமக்கு என்ன துயரம் என்று கேட்டார். அதற்கு திருதராஷ்டிரர், சஞ்சயா, தர்மத்தின் வழி செல்பவர்கள், போரில் வல்லவர்கள். அத்தகைய உயர்ந்த பண்புமிக்க பாண்டவர்களுடன் என் பிள்ளைகள் வீணாக பகை கொண்டு விட்டனர். அதனால் எப்படி துயரமில்லாமல் இருக்க முடியும் என்று வருத்தத்தோடு கேட்டார். அதற்கு சஞ்சயன், அரசே, கேடு சூழும்போது அறிவு வேலை செய்யாது. எது நியாயம் எது அநியாயம் என்று பகுத்தறியும் உணர்வு ஏற்படாது. சூதாடி நாட்டை வென்றதோடு உன் பிள்ளைகள் விட்டிருக்க வேண்டும். அதற்கு மாறாக சூதாட்டத்திற்கே சம்பந்தமில்லாத திரௌபதியை இழுத்து வந்து, அதுவும் கூந்தலை பிடித்து இழுத்து வந்து சபை முன் நிறுத்தி துகிலுறுதல் போன்ற அவமானமான காரியங்களை செய்தனர். வீணாக வலிய பாண்டவர்களின் பகையை தேடிக்கொண்டனர். இப்பொழுதும் சொல்கிறேன், பாண்டவர்களிடம் விரோதம் கொள்ளுதலை விட்டு நட்பு கொள்ளுதலே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை பயக்கும். இல்லை என்றால் யாரும் எதிர்பார்க்காத பேரழிவை சந்திக்க நேரிடும் என்று கூறினார். இதை கேட்டதும் மன்னர் திருதராஷ்டிரர், சஞ்சயா, தம்பி விதுரனும் பல முறை இவ்வாறு தான் கூறினான். ஆனால் பிள்ளை பாசத்தால் அவன் கூறியதை ஏற்றுக்கொள்ளாமல் அறிவிழந்து போனேன் என்று கூறி வருந்தினார். அதே சமயத்தில் பாண்டவர்கள் நாட்டை இழந்து நகரத்தை இழந்து காட்டிற்கு செல்கின்றார்கள் என்பதை அறிந்த நகர மக்கள் துரியோதனனுடைய ஆட்சியில் இருக்க விரும்பாமல் பாண்டவர்களை பின்தொடர்ந்தனர். இதனை அறிந்த தர்மபுத்திரர், பெரியோர்களே, நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள். இங்கு என் பாட்டனார் பீஷ்மர், ஆச்சாரியார் துரோணர், பெரிய தந்தையார் திருதராஷ்டிரர், சிறிய தந்தையார் விதுரர், எங்கள் தாய் குந்தி தேவி, எங்கள் பெரிய அன்னை காந்தாரி முதலானோர் வாழ்கின்றார்கள். உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாது. நீங்கள் எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் திரும்பிச் செல்லுங்கள். அதுவே எங்களுக்கு காட்டும் மரியாதையாகும் என்று கூறினார். தர்மருடைய இந்த உறுதியான மொழிகளை கேட்டு வேறு வழியில்லாது நகர மக்கள் பாண்டவர்களிடம் விடை பெற்று சென்றனர். அந்தணர்கள் மட்டும் பாண்டவர்களுடன் சென்றனர். பிறகு பாண்டவர்கள் கங்கை கரையை அடைந்து பிரம்மாணம் என்னும் ஆலமரத்தினடியில் தங்கினர். தண்ணீர் தவிர வேறு எதுவும் உண்ணாது அன்றைய நாளை கழித்தனர். உடன் வந்திருந்த அந்தணர்கள் அன்று இரவு அவர்களுக்கு ஆறுதல் மொழி வழங்கினார்கள். பொழுது புலர்ந்தது. உடன் வந்த அந்தண பெருமக்களை நோக்கி தர்மபுத்திரர், அந்தண பெருமக்களே, நாங்கள் இப்பொழுது காட்டிற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இனிமேல் காய் கனி கிழங்குகளை உண்டு விலங்குகளும் பாம்புகளும் வாழ்கின்ற இந்த காடுகளில் தான் இருக்கப் போகின்றோம். அதனால் எங்களுடன் தொடர்ந்து வரவேண்டாம் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்ட அந்தணர்கள், தர்மபுத்திரரே, நீங்கள் எங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். எங்களுக்கு வேண்டிய உணவினை நாங்களே தேடிக்கொள்வோம். உங்களின் நலனுக்காக மந்திரங்களை உச்சரிக்கவும் தியானம் செய்யவுமே வருகின்றோம். உங்களுடைய துன்பங்களில் நாங்களும் பங்கேற்கிறோம். வழியில் உங்களின் மனதிற்கு நிம்மதியான கதைகளையும் தர்மங்களையும் சொல்லி வருவோம். எங்களை தடை செய்ய வேண்டாம் என்றார்கள். தர்மபுத்திரர் அவர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டு மறுமொழி கூறாது விட்டார். ஆனாலும் உடன் வருகின்ற அந்தணர்களுக்கு உணவு போன்றவை கொடுக்க முடியவில்லையே என்ற வருத்தம்தான் அவரை பெரிதும் வாட்டியது. பாண்டவர்களின் புரோகிதரான தௌமியர் தர்மரின் மனத்துயரை மாற்ற ஆழ்ந்த சிந்தனை செய்து ஓர் உதவி செய்யலானார். அவர் தர்மபுத்திரரை பார்த்து, யுதிஷ்டிரரே, சூரியன் உலக உயிர்களை காப்பவன், மழையை தருபவன். அவன் இல்லை என்றால் உலகில் எதுவும் இல்லை. அவனை நாள்தோறும் தியானம் செய்வாயாக. அதன் மூலம் பலவிதமான நன்மைகளை பெறலாம் என்று கூறி சூரிய அஷ்டோத்திர சதநாமம் என்ற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானை முறைப்படி பூஜை செய்தார். அவ்வாறே தர்மபுத்திரரையும் செய்யும்படி செய்தார். பிறகு கழுத்தளவு தண்ணீரில் நின்றபடி தூய மொழிகளால் தர்மபுத்திரர் செய்த இந்த துதி மொழிகளை கேட்டு சூரிய பகவான் பெருமகிழ்ச்சி அடைந்தார். அவர் உடனே தர்மபுத்திரரின் முன் தோன்றி, தர்மராஜா, நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படி செய்கிறேன். இப்பொழுது நான் தரும் அட்சய பாத்திரம் உனக்கு பனிரெண்டு ஆண்டுகள் வரை சக்தி உள்ளதாக இருக்கும். இந்த பாத்திரத்தை பெற்றுக்கொள். இதில் நீ இடும் பழமோ கிழங்கோ கீரையோ காய்கறிகளோ அல்லது அவற்றை கொண்டு தயார் செய்த உணவோ தான் உண்ணாமல் திரௌபதி அந்த உணவை பரிமாறிக்கொண்டே இருக்கும் வரை அது வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினத்தில் இருந்து நீ இதை பயன்படுத்தலாம் என்று கூறினார். வணங்கி பெற்றுக்கொண்ட தர்மபுத்திரர் அந்த பாத்திரத்துடன் கரையேறி தௌமியரின் பாதங்களை பணிந்து பின்னர் திரௌபதியை அழைத்து கொண்டு சமைக்கும் இடத்திற்கு சென்றார். அவளுடைய உதவியால் சமையலை மந்திரபூர்வமாக சங்கல்ப மாத்திரையில் செய்தார். அதனால் அந்த பாத்திரத்தில் இருந்த சமைத்த உணவு பதார்த்தங்கள் பெரும் அளவில் வந்தன. முதலில் அந்தணர்களுக்கு படைத்து பின்னர் தம்பியர்களுக்கு இட்டு அதன் பின்னர் தான் உண்டார். எஞ்சியதை திரௌபதி உண்டாள். உணவு மிச்சமில்லாமல் போய்விட்டது. இத்தகைய அபூர்வமான பாத்திரம் சூரியனிடமிருந்து கிடைத்ததைக் கண்டு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பாண்டவர்கள் அங்கிருந்து தௌமியரையும் அந்தணர்களையும் உடன் அழைத்து கொண்டு காமியகவனம் சென்றார்கள். அட்சய பாத்திரம் என்பது அமுத சுரபி. அட்சயம் என்றால் குறையாத என்பது பொருள். இந்த அட்சய பாத்திரத்தில் உணவு இட்டால் எடுக்க எடுக்க அந்த உணவு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு முறை அட்சய பாத்திரத்தை கழுவி வைத்து விட்டால் மறுநாள் சூரிய உதயத்துக்கு பிறகுதான் அது மீண்டும் உணவளிக்கும் என்பதுதான் இதனுடைய சிறப்பு. தர்மர் மற்றவர்களின் பசியை தீர்க்க சூரிய பகவானிடமிருந்து சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதி அன்றுதான் அட்சய பாத்திரம் பெற்றார். சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திருதியை மிக விசேஷமானது. அன்றைய தினம் ஏழைகளுக்கு வழங்கப்படும் அன்னதானம், நீர், மோர் போன்றவை நமக்கு குறைவற்ற செல்வத்தை பெற்றுத்தரும். இனி சூரிய வழிபாட்டின் முக்கியத்துவம் பற்றி பார்க்கலாம். வேத புராணங்கள் அனைத்தும் சூரிய சக்தியின் பல வகைகளை பல தேவதைகளாக உருவகப்படுத்தி போற்றியுள்ளன. சூரியனிலிருந்து பிராண சக்தியை, பஞ்சபூதங்களாலான இயற்கையை இந்த பூமி மீது உள்ள ஒவ்வொரு அணுவும் பெறுகிறது. வேதங்களில் ரிக்வேதம் சூரியனை மூன்று வித அக்னியில் ஒன்றாகவும், யஜுர்வேதம் சகல உலகங்களையும் ஒளிபெறச் செய்பவர் என்றும், அதர்வண வேதம் சூரியனை வழிபட்டால் எல்லா நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்றும் சொல்கிறது. ஆனால் ஜோதிட சாஸ்திரமோ சூரியனை நவக்கிரக நாயகனாக போற்றுகிறது. இவரை சுற்றியே மற்ற கிரகங்கள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. இதை உணர்த்ததான் நமது கோயில்களில் சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் இருக்கும். சூரிய ஒளிக்கதிர் ஏழு நிறங்களோடு கூடிய கிரணங்களாக பிரிவதையே ஏழு குதிரைகளோடு கூடிய ரதமாக வர்ணித்தனர்.
ஒட்டிக்கொள்ளும் தன்மையை ஏற்படுத்தும் குணம் சூரியனில் இருப்பதால் மித்திரன் என்றும், மழை பொழிய காரணமாயிருக்கும் குணம் கொண்டதால் வர்ணன் என்றும், போசித்து காக்கும் குணம் இருப்பதால் பூஷா என்றும், பிரகாசிக்கும் குணத்தை பக என்றும் பல பெயர்களால் சூரியன் அழைக்கப்படுகிறார். இதுபோன்ற எத்தனையோ சூரியன்கள் ஜோதி மண்டலத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு சூரியனிலும் பரமேஸ்வரின் சக்தி இருப்பதால் நம் சூரிய குடும்பத்தில் உள்ள சூரியனையே இறைவனாக வழிபட்டார்கள். ஒவ்வொரு கிரகத்தையும் தன் ஆகர்ஷண சக்தியால் அதனதன் சுற்றுப்பாதையில் இருத்தி இயக்குவதால் அந்த ஹர்ஷண சக்தியையே கிருஷ்ணா என்றார்கள். அந்த ஒளியின் மூலம் சூரிய சக்தி எல்லா இடங்களிலும் பரவி வியாபிக்கும் குணத்தால் அவனே விஷ்ணு என்றும், தன் தீவிர பிரகாசத்தினால் வருத்தும் ருத்ரனும் அவனே, உலகிற்கு மங்களத்தை அளிப்பதால் அவனே சிவன் என்றும் முன்னோர்கள் வர்ணித்தார்கள். நமது முன்னோர்கள் சூரிய வழிபாட்டினால் தோல் நோய்கள், கண் நோய்கள் குணமாகும் என்றும், மனதிலுள்ள கஷ்டங்கள் நீங்கி நல்ல சிந்தனைகள் பிறக்கும் என்றும், வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என்றும் கூறுகிறார்கள். ராமாயணத்தில் கூட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உலகின் நலனை கருதி ராவணனை வெல்ல முனைந்த போது ஸ்ரீராமனுக்கு கவசமாக பாதுகாப்பாக ஆதித்ய ஹிருதயத்தை அகத்தியர் உபதேசித்தார். உடலுக்கு ஆத்மா எவ்வாறோ ஜகத்திற்கும் சூரியன் அவ்வாறே. சுகத்துக்கு சூரிய பகவானை வணங்கு என்று மந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சுற்றும் உலகுக்கே சூத்திரமாக விளங்கும் சூரியனின் பெருமை இன்று சுருங்கி போய்விட்டது. இவ்வளவு சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் உபனிஷத்துகளிலும் நம் முன்னோர்கள் சொன்னதை நாம் பொருட்படுத்தவே இல்லை. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது என்றார் திருவள்ளுவர். அதுபோல் நாமும் நம் வருங்கால சந்ததிகளும் நமது வாழ்விற்கே ஆதாரமாகவும் ஆரோக்கியத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானின் பெருமையை உணர்ந்து அவரை வணங்கி அவரின் அருளினால் சகல சௌபாக்கியங்களும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். இன்றைய பதிவிலிருந்து பாண்டவர்கள் வனவாசம் போவதை தண்டனையாக பெற்றாலும் அதை தவ வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு தர்ம வழியில் செல்லும் அவர்களுக்கு இறைவன் யாரை அனுப்ப வேண்டுமோ அவரை அனுப்பி அவர்களின் வறுமையை போக்கியதை இந்த பதிவின் மூலம் நம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. எப்போதும் தர்மத்திற்கே வெற்றி என்பதை அடுத்தடுத்து வரும் மகாபாரத பகுதியிலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.